அன்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக நல்லா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களோட பண தேவைகள் அன்புட்டும் வந்து உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். உங்களுக்கு வந்து படிப்படியாக இருந்த செலவுகள் அப்படிங்கிறது குறைஞ்சி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த மாதம் அப்படிங்கிற கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேச்சு திறமையால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் வந்து நீங்கள் வந்து உங்கள் வசப்படுத்திடுவீங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேச்சு திறமையால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நகைச்சுவை திறமையாலையும் நீங்கள் வந்து சுற்றி இருக்கிற எல்லாரையும் வந்து நல்லா சந்தோஷப்படுத்துவீங்க, நல்லா ரொம்ப மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா உங்களோட அதாவது குடும்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கணவன் அல்லது உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எப்படியா கோவப்பட்டாலும் உங்களுடைய பேச்சு திறமையால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சண்டைகளை வந்து சாமர்த்தியமாக வந்து நீங்கள் சமாளித்து குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை வந்து நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பேச்சு திறமை அப்படிங்கிற அதிகப்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நண்பர்களுடைய உதவியும் இந்த காலகட்டம் அப்படிங்கிற உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். முக்கியமாக பழைய நண்பர்கள்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதிகப்படியான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக எதிர்பாராத பண வரவுகளும் தனவரவுகளும் இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அதன் மூலமாக வந்து நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துலேயும் வந்து நல்ல தசா புத்திகள் சுக்கிரன் நல்லா இருக்க பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து நல்லா வருமானம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுக்கு வந்து தந்தை வழியில் வந்து அதிகப்படியான உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட உதவிகளும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். தந்தை மூலமாக வந்து அதிகப்படியான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆபரணங்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆபரணங்கள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இந்த காலகட்டம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி மாதத்தோட பிற்பகுதி, அதாவது டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு சில நபர்களை வந்து வேலை நிமித்தமாக வந்து வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையை உங்கள்கிட்ட கையில் கொடுத்தாலும் சரி, எந்த வேலையை நீங்கள் பார்க்குறாலும் சரி, ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக வந்து எந்த வேலைனாலும் பார்ப்பீங்க. எந்த ஒரு வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, அதாவது நீங்கள் ரெண்டு நாள் வேலை 3 நாள் வேலையும் செய்யக்கூடிய ஒரு திறமைகள் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிற கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக வளர்த்துக்கிடுவீங்க. உங்கள் திறமைக்கு உண்டான ஒரு மதிப்பு அங்கீகாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக அதிகப்படியான பாராட்டுக்கள், மதிப்பு, மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. உங்களை பற்றின வந்து புகழ், உங்களை வந்து 4 பேர் வந்து புகழ்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது.
அதே மாதிரி உடல் வந்து பலவீனமாக இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி எடுத்துக்கணும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உடல் பலம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா உங்களோட நிர்வாகத்திறமை வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வேலை உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் திட்டம் போட்டு செய்வீங்க. இந்த வேலையை இந்த டயத்தில் முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல திட்டத்தோடு வந்து அந்த வேலையை கரெக்டாக முடிப்பீங்க. இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்லாம் இந்த காலகட்டம் அப்படிங்கிற உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி வாகனங்களில் போக மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கனால ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களையும் சரி, முக்கியமாக வண்டி வாகனங்களில் வந்து நான் ரிவீலிங் பண்ண போகிறேன், ரேஸ் போக போகிறேன், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படியாக செய்யாதீங்க. ஏன்னா அந்த மாதத்தோட முக்கியமாக டிசம்பர் மாதத்தோட பிற்பகுதியிலேருந்தே பார்த்து டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைரியம் அப்படிங்கிற கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா நம்மளால் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். முக்கியமாக வந்து ரிஸ்க் எடுத்தாங்கன்னா ரஸ்க்கு சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் கொஞ்சம் சேட்டைகள்லாம் நீங்கள் அதிகப்படியாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்தே வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்து நீங்கள் வந்து தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெற்றியை தேடி தரும். முடிஞ்சளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து குடும்பத்துலேருந்து உங்களோட கணவன் அல்லது மனைவிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி எடுத்துக்கும் போது அதிகப்படியாக கோவப்படத்தான் செய்வாங்க. நீங்கள் நல்லதே சொன்னாலும் அவங்க வந்து கொஞ்சம் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்சளவு அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமாக நல்ல மகிழ்ச்சியாக போகக்கூடிய ஒரு மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உடன் பிறந்தவர்களால் ஒரு சில கஷ்டங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது முருகனுக்கு உண்டான மாதமாக இருக்கிறனால நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அன்பர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து மனக்குழப்பங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.